கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இந்த இரவு வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட யாத்ராகமத்தின் தொடர்ச்சியாக 18வது அதிகாரம் 24வது வசனத்தில் மோசேயின் தாழ்மை என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். மோசே தன் மாமன் சொல் கேட்டு வார்த்தையை ஜீரணிக்க முடியவில்லை. தன்னிகரில்லா தீர்க்கதரிசி மோசே தன் வழி வந்த புறஜாதி மாமனின் சொல் கேட்டான். தேவனை முகமுகமாய் பார்க்கும் மோசே தேவனையே அறியாத புறஜாதி மாமன் எத்திரோவின் ஆலோசனையை கேட்டு தலையசைத்தான் என்றால் அவனுடைய அறிவு கெட்டாத தாழ்மையை என்னவென்று சொல்ல? ஏதோ கொஞ்சம் கடவுள் பேசிவிட்டால் போதும், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன் என்று பேசுபவர்கள் மத்தியில் புறஜாதியின் ஆலோசனையை கேட்டு செயல்படுத்தின மோசேயின் தாழ்மையை என்னவென்று சொல்ல? தன் மாமன் எத்திரோ பேசும்போது எங்கள் தேவனை தெரியுமா, ஆவிக்குரிய வாழ்வு தெரியுமா, பிரமாணம் தெரியுமா என்று மாமனை பரியாசம் செய்யவில்லை. பணிவாய் அவன் சொல்வதை பரிசீலனை பண்ணினான். மோசே தேவனிடம் முகமுகமாய் பேசினானே, பின்பு எப்படி ஒரு சராசரி மனிதனின் ஆலோசனையை அங்கீகரிக்க முடிந்தது? அவரிடம் பேசுவோர் அவரை போல் மாறாமல் இருக்கவே முடியாது அல்லவா? மாபெரும் ஞானியாம் சாலமோன் கூட எறும்பினிடத்தில் போய் ஞானத்தை கற்றுக்கொள் என்று சொல்லவில்லையா? எல்லார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. எளியவர் சொல்வதை கூட பரிசீலனை பண்ணி பார்க்க பழகிக்கொள்ளுங்கள் என்றே சொல்லுகிறேன். எல்லாருக்காகவும் தேவன் உங்களிடம் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உங்களுக்காக தேவன் எல்லாரிடமும் இருக்கிறார் என்று நான் சொல்லுகிறேன். புறஜாதி என்பதால் அவர்கள் எந்நேரமும் தவறாய் இருப்பதில்லை. ஆவிக்குரியவர்கள் என்பதால் நீங்கள் எந்நேரமும் சரியாய் இருப்பதில்லை. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.